அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு நீட்டான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். வீடு மெயினான லொக்கேஷனில் தான் இருக்குது. வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை காளவாசலுக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான். வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன பூஜை ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க்கை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் அது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.